வணக்கம் நண்பர்களே, இது எஸ் வி நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம கோழி பண்ணையில் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நம்ம கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஆண்டுகளாக நம்ம இன்குபேட்டர் செஞ்சு சேல் பண்ணுறோம். அதுதான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஒரு மினி இன்குபேட்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் ரொம்ப சின்ன சைஸில் எங்களுக்கு வேணும்னு. அதை தான் எப்படி நம்ம டிசைன் பண்ணிருக்கோம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக ஒரு நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொண்டு வரும். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம கோழி பண்ணையில் வந்து நோய்களுக்கான வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களை என்னென்ன நோயெல்லாம் தாக்கும்ன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க, இந்த வீடியோ தொகுப்பில் இன்குபேட்டர் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
இந்த மிஷினை பார்த்திங்கன்னா ஐம்பது முட்டைக்கான ஆட்டோமேட்டிக் மிஷினுங்க. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட்டில் நம்ம பண்ணிருக்கோம். அதாவது ஒரு சிறிய வகை இன்குபேட்டராக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய இன்குபேட்டராக இருந்தாலும் சரி, நம்ம கமர்ஷியலாக இருந்தாலும் நம்ம ஆட்டோமேட்டிக்கு இல்லை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு இல்லை மேனுவல் எல்லா டைப்பும் இன்குபேட்டரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக எப்பயுமே இருக்குங்க. அதாவது நம்ம ஏற்கனவே வீடியோவில் நம்ம ஆர்டர் வாங்கி தான் நம்ம இன்குபேட்டரை மேக் பண்ணி கொடுப்போம். இப்போ அப்படி கிடையாதுங்க. ஐம்பது, நூறு, இரநூறு இந்த முட்டையெல்லாம் முட்டை வைக்கிற மிஷினு எப்பயுமே ரெடியாகவே இருக்குங்க. நீங்கள் வந்து நேராக பார்த்து கூட இந்த மிஷின் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. இதுக்கு ஒன் இயர் கேரண்டி கொடுக்குறோம். கண்ட்ரோலருக்கெல்லாம் ஒன் இயர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு சில மிஷினுக்கு பெரிய மிஷினுக்கெல்லாம் ரெண்டு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். அதனால் நம்மக்கிட்ட நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாங்க. அதேமாதிரி நம்ம ஃபார்மும் நம்ம இன்குபேட்டரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியும் ஒரே இடத்துல தான் இருக்குது. நம்ம நீங்கள் கூகுள்லேயே போய் சர்ச் பண்ணால் கூட S V farm location share பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூகுள்லேயே உங்களுக்கு மேப்பு காட்டும். வேணுன்றவங்க இல்லை ரொம்ப தொலைவாக இருக்கிறவங்க நம்ம டிரான்ஸ்போர்ட்டு அவைலபிளாக இருக்குது. நம்ம எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மிஷின் எதாக இருந்தாலும் சரி சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதாவது பழைய மிஷினு ஏதாவது ஃபால்ட்டு, ஏதாவது கண்ட்ரோல் ஃபால்ட்டுனா கூட நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோங்க. இது வந்து ஐம்பது முட்டைக்கான ஒரு சின்ன சிறிய வகை இன்குபேட்டரு. இங்கே பாருங்கள், முட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக ரோல் ஆகுது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து முட்டை டேன் ஆகும். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் என்ன பண்ணிருக்கோன்னா, இது full and full bulb type கொடுத்துருக்குங்க, ஹீட்ரு கிடையாது. இது வந்து ஒரு சிறிய வகை ஒரு இன்குபேட்டர். நம்ம வீட்டு யூஸ்க்காக பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இன்குபேட்டரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏன் அதில் பல்பு கொடுக்குறோன்னா, இது வந்து சின்ன ஹைட்லேருந்து சைஸ் வரைக்கும் எல்லாமே சின்ன சைஸாக இருக்கிறதுனால நம்ம பல்பு தான் இதில் பயன்படுத்தியிருக்கோம். நம்ம எல்லா இன்குபேட்டரும் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் நம்ம கமர்ஷியலாக ஹீட்ரு தான் பயன்படுத்துவோம். இதில் வந்து பல்பு பயன்படுத்தியிருக்கோம், ஒரு ஃபேன் பயன்படுத்தியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்டிசி தௌசண்ட் கண்ட்ரோலை பயன்படுத்தியிருக்கோம்.
இதில் எஸ்டிசி தௌசண்ட் கண்ட்ரோல் பயன்படுத்தியிருக்கோம். இந்த கண்ட்ரோலருக்கு நம்ம ஒன் இயர் வேரண்டி கொடுக்குறோங்க. அதனால் உங்களுக்கு இதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பொரிப்பு திறன் நல்லா இருக்கும். அப்படி பொரிப்பு திறன் இல்லைன்னக்குள்ள நம்மக்கிட்ட நீங்களே முட்டையை மிஷினை நம்மக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு உங்கள் பேமெண்ட்டை ரிட்டர்ன் வாங்கிக்கலாங்க. அது வரைக்கும் உறுதியாக நம்மக்கிட்ட சொல்ல முடியுங்க. ஏன்னா நம்ம ஃபார்ம் வச்சுருக்கிறதுனால நம்ம இங்கே ஒரு ஒரு மிஷினும் நம்ம இதை பண்ணால் எவ்வளோ ரிசல்ட்டு கிடைக்குன்றதை நம்ம அனுபவமாக பண்ணி தான் நம்ம இந்த இன்குபேட்டர் பெரிய லெவலில் பண்ணி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. இல்லை இன்குபேட்டர் வேணுன்றாங்க உங்கள் காசுக்கு ஏற்ற மாரி உங்கள்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது லோ ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்ம இன்குபேட்டர் தயாரித்து கொடுத்துட்ருங்க. இது பார்த்திங்கன்னா ஐம்பது முட்டை வைக்கிற இன்குபேட்டரு ஆட்டோமேட்டிக்கு. இதை பார்த்திங்கன்னா வெறும் அஞ்சு ஐநூறுக்கு நம்ம சேல் பண்ணுறோங்க. Full and full water proof ப்ளைவுடுங்க, அஞ்சு ஐநூறு. இது நீங்கள் தாராளமாக கீழே போகிற கான்டாக்ட் நம்பருக்கு வேணுன்றவங்க கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இன்குபேட்டரு ஸ்பேர் வேணும்னா கூட நம்மக்கிட்ட எல்லா மாடல் கண்ட்ரோலரும் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. நூறு இரநூறு இல்லை டில்ட்டிங் வேணும் இல்லை ரோலிங் தான் வேணும்னாக்குள்ள அதுவும் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்குது, எல்லாமே வாங்கிக்கலாங்க.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.